உடல்ல வாதம் அதிகரிச்சிருந்தா என்ன பண்றது, எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பருவநிலை மாறும் பொழுதும் உடல்லையும் மாற்றம் ஏற்படுது இல்லைங்களா? அதனாலதான் ஒரு சிலருக்கு இந்த மழைக்காலமோ குளிர்காலமோ வந்தா வாதம் அதிகரிச்சு மூட்டுக்கல்ல வலியோ இல்ல ஸ்டிஃப்னஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இதற்கு என்னங்க பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளான டெக்னிக் நான் சொல்றேன், இதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, வலி உங்களுக்கு குறையும், வாதமும் உடல்ல குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ காலையில எந்திரிச்சோடனே நல்ல வாதம் அதிகமாயிடுச்சுன்னா ஒரு சிலருக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்ட்ரோக் அப்படின்னு சொன்னா பக்கவாதம் வர்றதுக்கோ இல்லை முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை சரி செய்யறது. வணக்கம், நான் Dr.Nithya siddha physician. உடல்ல வாதம் அதிகரிச்சிருந்தா என்ன பண்றது, எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So சித்தர்கள் அருளால நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. அதுலேயும் முக்கியமாக சித்தர்கள் அந்த வாதம் மூன்று தோடங்கள்ல இந்த வாதத்தை குறைப்பதற்கு நிறைய ஸ்பெஷல் மெடிசன்ஸ் நிறைய சொல்லியிருக்காங்க. அப்படி வாதம் அதிகரிச்சிருந்தா நம்ம உடல்ல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? ஸோ உங்களுக்கு பார்த்தோம்னா திடீர்னு நீங்க நடந்துட்டு இருப்பீங்க, காலையில எந்திரிக்கும் போதே நான் நடந்துட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஒரு tiredness தெரியுது, காலையில எந்திரிக்கும் போதே உடல் ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்ச நேரம் நம்ம சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலே வயிறு வந்து உப்புசமாகுது அப்படின்னு சொல்றீங்க. இல்லை திடீர்னு எனக்கு உடலோட கலர், எனக்கு ஸ்கின் டோனே வந்து பிளாக் ஆன மாதிரி இருக்கே, ஸோ அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுது, ரொம்ப ட்ரை ஆகுது, இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னா உங்க உடலில் வாதம் அதிகமாக இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வாதம் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் தெரியும் தெரியுங்களா? ஜாயிண்ட் பெயினுங்க, சிவியராக எனக்கு வந்து கழுத்து வலி இருக்குது, தோள்பட்டை வலி, மூட்டுக்கள் அதிகமாக வலி இருக்குது, நடக்க முடியல, கொஞ்சம் நடந்தாலும் ரொம்ப ஸ்டிஃப்னஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கும் வாதம் தான் காரணம். ஃபர்ஸ்ட் இதற்கான தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னன்னு பார்த்தோம்னா ரொம்ப குளிர்ச்சியான உணவுகள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதை தவிர்க்கணும். நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த மாதிரி மழை காலத்திலேயோ பனி காலத்திலேயோ தான் அதிகமா உங்களுக்கு வாதம் உடல்ல அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா குளிர்ச்சி தன்மை அதிகமாகும் பொழுது உடல்ல வாதமும் உங்களுக்கு அதிகமாகுது. அதனால ஃப்ரிட்ஜில இருந்து எடுத்து சில்லுன்னு சாப்பிட்றது, இல்ல ஃப்ரிட்ஜில இருந்து எடுத்து நான் சூடு பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றது, திரும்ப திரும்ப ரீஹீட் பண்ணி சாப்பிட்றதும் உங்க உடல்ல வாதத்தை அதிகரிக்கும். சரிங்க, அதிகமா இனிப்பு சாப்பிட்றீங்களா, அதையும் குறைங்க. அதிகமா இனிப்பு சாப்பிட்டீங்கனாலும் உங்க உடல்ல வாதம் அதிகரிச்சு வலியும் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் ரெட் மீட், ஸோ அதிகமான இந்த மாதிரி இறைச்சி உணவுகளை நீங்கள் நான்வெஜ் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதுவும் சீ ஃபுட்ஸில் இந்த இறால் மாதிரியான வகைகள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வாதம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதையும் நீங்க குறைச்சிக்கணும். இல்லைங்க நான் நிறைய டீ காஃபிலாம் குடிக்கிறேன், டீ காஃபி குடிச்சா வாதம் அதிகமாகுமான்னு கேட்டிங்கன்னா பெயின் உங்களுக்கு அதிகமாகும். ஸோ அதனால எம்டி ஸ்டொமக்கில் டீ காஃபி நிறைய குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதையும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்க்கணும். குளிர்ந்த, அதாவது தரைகள், ஸோ நம்ம வந்து வெறும் காலில் டைல்ஸ் தரைகள்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குளிர்ந்த தன்மை இருக்க இருக்க என்ன ஆகும்னா உடலில் வாதம் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இது எல்லாமே நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பருவநிலை மாறும்பொழுதும் உடல்லையும் மாற்றம் ஏற்படுது இல்லைங்களா? அதனாலதான் ஒரு சிலருக்கு இந்த மழைக்காலமோ குளிர்காலமோ வந்தால் வாதம் அதிகரிச்சு மூட்டுக்கல்ல வலியோ இல்லை ஸ்டிஃப்னஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வருது. இதற்கு என்னங்க பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளான டெக்னிக் நான் சொல்றேன், இதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, வலி உங்களுக்கு குறையும், வாதமும் உடல்ல குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ காலையில் எந்திரிச்சோடனே நல்லா டீ, அதாவது இஞ்சியோ இல்லை சுக்கோ போட்டு டீ வந்து நம்ம குடிச்சிக்கலாம். அதுக்கு தான் பேசிக்காக காலையில் சுக்குமல்லி காஃபி குடிக்கிறது நம்ம வழக்கத்தில் இருந்தது. சுக்குமல்லி காஃபி குடிச்சிக்கலாம், கருப்பட்டி சேர்த்து குடிக்கலாம், இல்லை ஏலக்காய் மட்டுமே நம்ம தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு குடிக்கிறது, இல்லை அதிமதுரமும் ஏலக்காயும் சேர்த்து குடிக்கும் பொழுதும் வாதம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த கிழங்கு வகைகள், அதிகமான பருப்பு வகைகள் சாப்பிட்றதையும் நீங்கள் தவிர்த்துக்கணுங்க. இந்த உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்றது, பருப்பு வகைகள் நிறைய சாப்பிட்றது, இதுவுமே வாதத்தை உடல்ல அதிகரிக்கும். அதுவும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்போ வாதம் சமநிலையில இருக்கணும், வலி குறையணும்னா நான் என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னா இஞ்சி உணவுல நிறைய சேர்த்துக்கோங்க. மஞ்சள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மஞ்சளும் உணவில் நிறைய சேர்த்துக்கணும். பூண்டு உணவில் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயில் சமைத்து சாப்பிடுங்கள். ஸோ நல்லெண்ணெயில் சமைத்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எண்ணெய்ன்னு சொல்லலாம். இதில் செசமின் அப்படின்ற கூடிய அந்த வேதிப்பொருள் தான் மூட்டுக்களில் வலியை குறைக்கிறதுக்கும், மூட்டுக்கள்ல எலும்பு தேய்மானம் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியமானது, அதை உணவுல சேர்த்துக்கோங்க. எனக்கு வாதம் அதிகமாக இருக்கே, இந்த சமயத்தில் நான் நெய் சாப்பிட்லாமா அப்படின்னா தாராளமாக சாப்பிட்லாம். நெய்யை வந்து உருக்கி சாப்பிட்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ நெய்யை நல்லா மெல்ட் பண்ணிட்டு உருக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜாயிண்ட் பெயின், ஸ்டிஃப்னஸ், எலும்பு தேய்மானம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். சரிங்க, இந்த வாதத்தை குறைப்பதற்கு வேறு என்ன பொருள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திரிஃப்லா சூரணத்தோட முச்சங்கன் இலை சாறு விட்டு பாவனை செய்த ஒரு மருந்து. ஏன்னா வாதம் அதிகமாயிடுச்சுன்னா ஒரு சிலருக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்ட்ரோக் அப்படின்னு சொன்னா பக்கவாதம் வர்றதுக்கோ இல்லை முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை சரி செய்யறதுக்கு இந்த திரிஃபலாவோட இந்த முச்சங்கன் இலை சாறு விட்டு பாவனை செய்த மருந்து இருக்கு. இதை ரெகுலரா ஒரு நாளைக்கு ஒரு வேளை பயன்படுத்தினாலும் நரம்புகள், தசைகள், எலும்புகள் இதுல இருக்கக்கூடிய வாதம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நரம்புகள்ல வாதம் சேர்ந்துச்சுன்னா தான் கை நடுக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ பொதுவாக வாத நோய்கள் உங்களுக்கு குறையணும்னா திரிஃபலா சூர்ணத்துல முச்சங்கன் இலை சாறு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ ரெகுலராக இதை பயன்படுத்த பயன்படுத்த உடல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ அடுத்தது வேறு என்னங்க நம்ம செய்யலாம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மரமஞ்சள் குடிநீரை நீங்க பயன்படுத்துங்க. நம்ம கிளினிக்ல ஸ்பெஷல் மெடிசனாக அதை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மரமஞ்சள் குடிநீர் நம்ம எடுக்கும்போது மரமஞ்சளோட இதுல மாவிலங்கப்பட்டை, மருதம்பட்டை, கிராம்பு, கோஷ்டம் இது எல்லாமே சேர்த்து தாங்க நம்ம கொடுக்குறோம். இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கும்போது காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு பத்து நாட்கள் நீங்க குடிச்சு பாருங்களேன், உடல்ல இருக்கக்கூடிய வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும்னா இந்த மாதிரியான மருந்து முறைகள் ரொம்ப அவசியம். ஸோ உணவு முறையில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வாதம் குறையணும்னா வா வாரம் இரண்டு முறை எண்ணெய் குளியல் அவசியம். இதுல முக்கியமாக நம்ம என்ன எண்ணெய் நம்ம பயன்படுத்தலாம், தைல வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது வாத நாராயண தைலம், சிட்ராமுட்டி தைலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ரெகுலராக இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய வாதம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வாதம் குறையுதுன்னு நம்ம எப்படிங்க தெரிஞ்சுக்கலாம்னா உங்களுக்கு பெயின் குறையும், உடலில் இருக்கக்கூடிய ட்ரைனஸ் குறைய ஆரம்பிக்கும். அதுவும் இந்த கிளைமேட்டில் உங்களுக்கு வாதம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஸோ சூடான உணவுகள் அப்பப்போ கொஞ்சம் மூலிகை தேநீரோ இல்லை மூலிகை ஊறல் குடிநீரோ நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா வாதம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.